Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
வாழ்க்கைப்பாதையில் தனியாக அல்ல, ஒன்றிணைந்து நடப்போம், ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற வரிகளானது கடவுளை நோக்கிய நமது பயணத்தை விருப்பத்தை பற்றி எடுத்துரைக்கின்றது. கடவுளது இல்லத்தை நோக்கிச் செல்லும் நமக்கு அவருடைய அன்பு காத்திருக்கின்றது. வாழ்க்கை பாதையில் நாம் ஒருபோதும் தனியாக நடப்பதில்லை. நமது பாதை எப்போதும் வேறொருவரின் பாதையுடன் பின்னி பிணைந்துள்ளது என்றும், நாம் ஒருவர் மற்றவரைச் சந்திப்பதற்காகவும் ஒன்றிணைந்து நடப்பதற்காகவும் ஒன்றாக இணைந்து ஒரு பொதுவான இலக்கை கண்டுபிடிப்பதற்காகவும் உருவாக்கப்பட்டுள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. ஆகஸ்ட் 4 முதல் 8 வரை மெஜகோரியில் நடைபெறும் 36வது இளைஞர் விழாவில் பங்கேற்பாளர்களுக்கு அனுப்பியுள்ள வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள், ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற திருப்பாடல் 122 முதல் 1 வரிகளை கருப்பொருளாக கொண்டு தியானிக்க இருக்கும் இளைஞர்களை வாழ்த்தியுள்ளார். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற வரிகளானது கடவுளை நோக்கிய நமது பயணத்தை விருப்பத்தை பற்றி எடுத்துரைக்கின்றது என்றும், கடவுளது இல்லத்தை நோக்கிச் செல்லும் நமக்கு அவருடைய அன்பு காத்திருக்கின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. நானே வழி, யோவான் 14 முதல் 6 என்று கூறிய இயேசு நம்முடன் வருகின்றார், நம்மை வழிநடத்துகின்றார், அவர் வழியில் நம்மை பலப்படுத்துகின்றார். எனவே நாம் தவறான பாதையில் செல்லாமல் ஆண்டவருடைய இல்லத்தை நோக்கிச் செல்ல முடியும் என்று சுட்டிக்காட்டியுள்ள திருத்தந்தை அவர்கள், அவருடைய ஆவியின் ஆற்றல் நம் கண்களை திறந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியாததை பார்க்க அனுமதிக்கிறது என்றும் எடுத்துரைத்துள்ளார். நாம் யாரும் தனியாக நடப்பதில்லை, நாம் ஒருவரையொருவர் ஊக்கமூட்டுகின்றோம், ஒருவருக்கொருவர் அன்பின் நெருப்பை பற்ற வைக்கிறோம் என்றும், நம் இதயங்களின் சுடர்கள் ஒன்றிணைந்து நமது பாதையை ஒளிரச் செய்யும் ஒரு பெரிய நெருப்பாக மாறுகின்றன என்றும் எடுத்துரைத்துள்ளார் திருத்தந்தை. இளைஞர்கள் தனிமையான திருப்பயணிகள் அல்ல. ஆண்டவரை நோக்கிய இந்த பாதையானது ஒன்றிப்பின் பாதையாக காணப்படுகின்றது என்றும், இதுவே திருஅவையில் வாழப்பட்ட நம்பிக்கையின் அழகு என்றும் எடுத்துரைத்துள்ள திருத்தந்தை அவர்கள், அன்றாடம் கடவுளை தனிப்பட்ட விதத்தில் நாம் சந்திப்பதன் வழியாக ஆண்டவருடைய இல்லத்தை நோக்கி நாம் ஒன்றிணைந்து பயணிக்க முடியும் என்றும் கூறியுள்ளார். மின்னணு உலகில் வாழ்ந்து வரும் நமக்கு செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்நுட்பம் ஆயிரம் வாய்ப்புகளை வழங்கினாலும், கடவுள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் ஓர் அரவணைப்பு, ஒரு பார்வை, உண்மையான சந்திப்பை ஒருபோதும் அதனால் மாற்ற முடியாது என்பதை நினைவில் கொள்ள வலியுறுத்தினார் திருத்தந்தை. எலிசபெத்தை காணச் சென்ற கடினமான பயணத்தை மேற்கொண்டு தனது சந்திப்பால் மகிழ்ச்சியை அனைவருக்கும் தந்த அன்னை மரியாவை முன்மாதிரிகையாக கொண்டு உண்மையான சந்திப்புகளை தேட ஊக்கமளித்துள்ள திருத்தந்தை அவர்கள், திருத்தூதர் பவுல் கூறுவது போல மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.